ஸோ ஹலோ கைஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம silambarasanோடைய புதிய அப்டேட் ஒன்று வெளியாக இருக்குது. ஸோ அதை பற்றி தான் வந்து இந்த வீடியோ நம்ம பேச போகிறோம். ஸோ மறக்காம வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ட் வாங்க வீடியோ போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம vetrimaran இயக்கத்தில் நம்ம சிம்பு சார் வந்து நடிக்க போகிறதா வந்து தகவல் ஒன்று வெளியே வந்துருந்துச்சு. ஸோ அது வந்து நம்ம vetrimaran வந்து வடசென்னை யூனிவர்ஸ்குள்ளே வரப்போகிறதா வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருந்தார். அண்ட் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம சிம்பு சார் ப்ளே பண்ணுற ரோல் வந்து இந்த ராஜனுக்கு அடுத்த கேரக்டராக ஒரு ரோல் வந்து ப்ளே பண்ண போகிறாங்க. அண்ட் இதுவுமே வந்து வடசென்னையில் எந்த கேரக்டர் எடுத்தாலுமே அந்த கேரக்டருக்கான ஒரு பெரிய ரோல் ஒன்று, அந்த கேரக்டருக்குனே ஒரு ஸ்டாண்டர்ட் ஒன் ஃபிலிம் பண்ணுற அளவுக்கு அந்த யூனிவர்ஸை நம்ம vetrimaran வந்து பில்ட் பண்ணியிருக்காராம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்போ ஒரு குணா கேரக்டர் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த கேரக்டருக்குன்னே ஒரு ஸ்டாண்டர்ட் ஒன் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து இந்த படத்தை வந்து அவர் அந்த யூனிவர்ஸை கிரியேட் பண்ணி வச்சுருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம silambarasan வந்து ஆல்ரெடி வந்து உடம்பு குறைச்சி பயங்கரமான ஒரு கம்பேக் கொடுத்துருந்தாரு. அண்ட் இப்போ வந்து இன்னுமே இன்னொரு 10 கிலோ வந்து vetrimaran sir வந்து குறைக்க சொல்லியிருக்காரு இந்த கேரக்டருக்கு. ஸோ அது எந்த அளவுக்கு என்ன அப்படின்றது இன்னும் தெரில. ஸோ பட் 10 கிலோ குறைக்க சொன்னது வந்து கன்ஃபார்ம் அப்படின்னு தான் வந்து இப்போதைக்கு நியூஸ் வந்து ஃபேன்ஸ் மத்தியில் ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி சினிமா அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட்